அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இது தமிழர்களாகிய எங்களினுடைய அசையாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. தை பிறக்கட்டும், புது வருடங்கள் பிறக்கட்டும், ஆனால் எங்களுடைய மனங்கள் இன்னும் வலுவாக்கப்பட வேண்டும், அழகாக நேர்மறையான சிந்தனைகளோடு நிரப்பப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பண்டிகைகளினதும் கொண்டாட்டங்களினுடையதுமான முழு நோக்கமாக இருக்கிறது. இந்த காணொளியிலே உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, வருகின்ற நாட்கள், இந்த வருடத்தில் கடக்க இருக்கின்ற பல நாட்கள் உங்களுக்கு அத்தனையும் அழகாகவும் சந்தோஷத்தையும் அளிக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். பதினான்கு நான்கள் நாட்கள் கடந்திருக்கிறது. இந்த வருடம் தொடங்கி பதினான்கு நாட்கள் கடந்திருக்கிறது. இன்னும் பல நாட்களை நாங்கள் கடக்க இருக்கிறோம். இந்த நாட்களிலே எங்களுக்கு சவால்கள் வரும், இந்த நாட்களிலே எங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் அத்தனையையும் நாங்கள் ஒரு நம்பிக்கையோடு எதிர்கொண்டு அவற்றை எல்லாவற்றையும் எங்களுடைய முன்னேற்ற பாதையினுடைய ஒரு நடுகற்களாக இட்டு நாங்கள் அவற்றை கொண்டு செல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த காணொளியிலே சில விடயங்களை மிகவும் சுருக்கமாக நான் தரலாம் என்று நினைக்கிறேன். இது ஒரு புத்தகத்திலே எடுக்கப்பட்ட விடயங்கள் தான். முதலாவது விடயம், நாங்கள் எங்களை மற்றவர்களிடத்திலே ஒரு சிறந்த நபராக அல்லது ஒரு பாசிட்டிவ் இமேஜை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது எங்களை பற்றி எங்களுக்கு ஒரு நேர்மறையான சிந்தனை வர வேண்டும் என்று சொன்னால், சற்று உங்களுடைய தலையை உயர்த்தி நடவுங்கள் என்று சொல்வார்கள். இது பல புத்தகங்களிலே இருக்கின்ற முதலாவது வசனமாக இருக்கிறது. எண்ணங்களை மாற்றுங்கள் என்ற ஒரு நூலிலே கூட அதில் முதலாவது விடயம், உங்களுடைய தலையை கொஞ்சம் அதாவது உயர்த்தி நடக்கின்ற போது உங்களுக்கே உங்கள் மீது ஒரு நம்பிக்கை, ஒரு நேர்மறையான சிந்தனை வரும் என்று சொல்லி சொல்வார்கள். இரண்டாவது நிலை பார்த்தீங்கள் என்று சொன்னால் எங்களுடைய மெய்நிலை. எங்களுடைய உடல் உருவங்களை அல்லது தோற்றங்களை நாங்கள் முழுவதுமாக மாற்ற முடியாது. அது இயற்கை எங்களுக்கு அளித்த பரிசு. ஆனால் அந்த தோற்றத்தை நாங்கள் மெருகூட்ட முடியும். நாங்கள் சிறந்த ஆடைகளை அணிய வேண்டும். அதே நேரத்திலே எங்களை ஒரு தனித்துவமான ஒரு மனிதராக தெரியக்கூடிய அல்லது எங்களை அழகாக நம்பிக்கை உள்ள மனிதராக மாற்றக்கூடிய உடைகளையோ அல்லது தோற்ற மெய்நிலைகளை நாங்கள் பேண வேண்டும். இரண்டாவது விடயம், எங்களிலே எங்களுக்கு நம்பிக்கையும் அதே நேரத்தில் கரிசனையும் வர வேண்டும். இன்றைக்கு பலர் இன்றைக்கு பல தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளிலே அன்பு வைத்திருக்கிறார்கள், தங்களுடைய கணவன் மனைவி மீது அன்பு வைத்திருக்கிறார்கள், குடும்பங்களிலே அன்பு வைத்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி எங்கள் மீது எங்களுக்கு காதல் ஏற்பட வேண்டும். மூன்றாவது விடயம், நான் யார் என்று தீர்மானிப்பது நான் மட்டும் அல்ல, அல்லது நீங்கள் யார் என்று தீர்மானிப்பது நீங்கள் மட்டும் அல்ல. உங்களை சுற்றி எத்தனை சிறந்த நண்பர்களை உருவாக்கி இருக்கிறீர்கள், எத்தனை நேர்மறையான சிந்தனைகளை அல்லது நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய மனிதர்களை உங்களை சுற்றி உருவாக்குகிறீர்கள் என்றதில் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் இருக்கும். அதனால் உங்களுடைய வலைப்பின்னல்களை, உங்களுடைய நெட்வொர்க்ஸை நாங்கள் பாசிட்டிவான முறையில் வைத்திருக்க வேண்டியது மிக மிக அவசியமானதாக இருக்கும். நான்காவது விடயம் கம் கம்பேரிஷன் அல்லது ஒரு ப்ராக்ரஸ் என்று சொல்லப்படுகின்ற விடயம் அல்லது ஒரு தேர்ச்சி என்று சொல்லப்படுகிற விடயம் என்ன என்று சொன்னால், உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதல்ல, நேற்றைய உங்களோடு இன்றைய உங்களை ஒப்பிட்டு பார்ப்பதுதான் உங்களுடைய ப்ராக்ரஸ் ஆக இருக்கும். நான்கா ஐந்தாவது விடயம் பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் மீது எம்பதி, மற்றவர்களுடைய சூழ்நிலைகளை, அவர்களினுடைய கஷ்டங்களை அல்லது அவர்களினுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் பொறுப்புணர்வோடு செயற்படக்கூடிய தன்மையும் மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. அதை பெற்றோர்கள் சிறுவயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏழாவது விடயம் என்னவென்று சொன்னால், எங்கள் எல்லோருக்குமே இமீடியட் ப்ளஷர், அதாவது சடுதியாக எங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விடயங்களை தாண்டி நீண்ட காலத்திற்கு எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது வா வாழ்க்கையிலே எங்களுக்கு ஒரு கருத்தை, மீனிங்ஃபுல்னஸை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களிலே அதிகம் ஈடுபடுத்துவதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சிறந்த உரையாடல்கள், சிறந்த தொடர்பாடல்களை வளர்த்து கொள்ளுங்கள். சிறந்த நபர்களோடு உறவுகளை வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்றவர்களை அல்லது தேவையில்லாத எங்களுக்கு மனத்திற்கு பாரமளிக்கக்கூடியவர்களை சற்று ஒதுக்கி வைத்தல் எந்த நிலையிலுமே பிழையாகாது என்பதுதான் உண்மை. அடுத்ததாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெளிவாக தெளிவாக அதே நேரத்திலே உறுதியாக கதைப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இந்த உலகத்திலே பல மனிதர்கள் எங்களை அடக்குகின்ற மனிதர்களாக இருக்கிறார்கள், எங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிற மனிதர்களாக இருக்கிறார்கள். சிலர்கள் சிலர் வாய் வழியாக அல்லது சிலர் செயற்பாட்டினூடாக அவ்வாறு இருக்கிறார்கள். அப்படியான மனிதர்களையும் அப்படியான செயற்பாடுகளையும் நாங்கள் இயலுமான அளவு தவிர்த்து கொள்வதன் மூலமாக முன்னேற்ற பாதையில் மகிழ்ச்சியாக எங்களால் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையிலே எதிர்பாராத மாற்றங்கள் அல்லது எதிர்பாராத ஏமாற்றங்கள் எங்களுக்கு இருக்கும். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவித்து செல்லுங்கள். பெரிய விடயங்களுக்காக அல்லது பெரிய கனவுகளுக்காக உங்களிடம் இருக்கின்ற சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இவை அனைத்தும் தான் இன்றைய தைப்பொங்கலுக்கான எனது அறிவுரைகள் என்று அல்ல, ஆனால் எனது ஒரு கருத்தாக இருக்கிறது. இது ஒரு புத்தகத்திலிருந்து நான் எடுத்த கருத்துக்களைத்தான் நான் இங்கே தொகுத்து வழங்குகிறேன். நான் நினைக்கிறேன் இது அனைவருக்கும் ஒரு உத்வேகத்தையும் அதே நேரத்தில் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கும் என்று. வருகின்ற காலங்கள் அமைதியாகவும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கட்டும். மீண்டும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.